Hi friends, Preetha Juju vlog. இன்றைக்கி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணேன். ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான், ஸ்வீட் ரெசிபி பாசிப்பருப்பு புட்டு. ஒரு பிஸ்கட்டு பிஸ்கட்டு சாக்லேட்டு இதுமாரி சாப்பிட்றதுக்கு பதில் இது சாப்பிட்டா, இந்த புட்டெல்லாம் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. அது எப்படி செஞ்சேன்னு பார்ப்போம். ஒரு டம்ளர் ப பாசிப்பருப்பு, அரை கப்பு தேங்காய், ஒரு ரெண்டு ஏலக்காய், அதுக்கு தேவையான ஜீனி. ஃபஸ்ட்டு நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். பாசிப்பருப்பை நல்லா ஊற வச்சுக்கணும். நான் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். கரண்ட்டு போனதுனால எனக்கு ரொம்ப நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சாலே போதும். ஊற வச்சு நல்லா அரைச்சிக்கணும். ரொம்பவும் மையாக அரைக்காமல் நார்மலாக கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இட்லி ஊற்றுற பதத்துக்கு அரைச்சிக்கணும். அரைச்சி அதை இட்லி பானையில் இட்லி ஊற்ற ஊற்றி வைக்கிற மாதிரி வேக வச்சிருங்க. வேக வச்சுட்டு தேங்காய் ஜீனி அதை வெந்ததுக்கு அப்புறம் க ஒரு ஸ்பூன் வச்சு குத்தி பாருங்கள், வெந்துட்டா என்னென்னு அதிலே தெரியும். வெந்ததுக்கப்புறம் ஆற வச்சு மிக்சியில் ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்சம் இதாக அரைச்சதுனால, சுட சுட அரைச்சதுனால எனக்கு கொஞ்சம் இதாக வந்துச்சு. ஆற வச்சு அரைச்சா இன்னும் நல்லா வரும். ஆற வச்சு அரைச்சிட்டு ஜீனி, தேங்காய், ஏலக்காய் மூணுத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த ஜீனி கொர கொர கொரன்னு இருக்கும், அதில் ஊறிடும் ஒரு அஞ்சு நிமிஷம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது, ஹை ப்ரோட்டீன் உள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் லாஸ் பண்ணலாம்னு இருக்கேன். எனக்கு பேபி பிறந்து ஃபைவ் மந்த்து தான் ஆகுது. சி செக்ஷன் பண்ணியிருக்கு. ஆனால் எக்ஸசைஸ் பண்ணலாமா என்னன்னு தெரியலை. கொஞ்சம் தெரிஞ்சால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப காற்றடிக்கிறதுனால கொஞ்சம்.